வணக்கம் செல்லங்களே, மில்க் பாக்கெட்ல உங்களை வரவேற்கிறோம். நம்ம பாட்டி சொன்ன சூப்பர் கால்வலி ரெமெடிகள் ரெடியா? மஞ்சள், இஞ்சி, புதினா, இன்னும் நிறைய டிப்ஸ். பதினைந்து நிமிஷம் பண்ணா வலி ஓடிடும். வாங்க தொடங்கலாம்.
ரெண்டு கிராம்ப நசுக்கி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில கலந்து இளஞ்சூட்டா ஆக்கி கால் வலிக்கிற இடத்துல மெதுவா தடவி வச்சிடுமா. கிராம்போட சூடு உன் மூட்டு வலியையே உடோடே தணிக்குது. கால் வலி சீக்கிரம் குறையணும்னா இதுதான் பாட்டி சொல்ற சரியான மருந்துமா.
கிராம்பு க்ளோவ் இயற்கையாகவே சூடு தன்மை கொண்டது. அதிலுள்ள யூஜினால் என்னும் மூலப்பொருள் உடலின் வலியை குறைக்கும் தன்மை கொண்டது. தேங்காய் எண்ணெய் நல்ல மாய்ஸ்சரைசர். அதே சமயம் அது தோலின் அடுக்கு வரை சென்று கிராம்பின் மருத்துவ குணங்களை உடலுக்குள் கொண்டு சேர்க்கும். இது ஒரு பாரம்பரிய முறையிலான வீட்டு வைத்தியம். நீண்ட நாள் வலி அல்லது தீவிர பிரச்சனை இருந்தால் மருத்துவரின் ஆலோசனை கண்டிப்பாக பெறவும்.
ஒரு சிட்டி பெருங்காயத்தை வெது வெதுப்பான தண்ணீர்ல நல்லா கலந்து உடனே குடிச்சிடுமா. பெருங்காயத்தோட சூடு உடம்புக்குள்ள நிமிர்ந்து பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த திடீர் கால் இழுக்கும் வலியையே உடனே தளர செய்திரும். வலி வர வேலையிலே எடுத்துக்கிட்டா கால் வலி அப்படியே உடனடியா குறையிடும்.
பெருங்காயம் என்பது சமையலில் வாசனையும் சுவையும் அளிப்பதோடு மட்டுமில்லாமல் உடல் நலத்திற்கும் பல நன்மைகள் கொண்ட ஒரு மசாலா பொருள். இது ஜீரணத்திற்கு உதவும், காற்றடைப்பை குறைக்கும் மற்றும் சில வலி குறைக்கும் பண்புகளும் கொண்டுள்ளது. பெருங்காயத்தில் இருக்கும் நுண்ணுயிரி எதிர்ப்பு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் இரத்த ஓட்டத்தை சீராக்கும் தன்மைகள். சூடு தண்ணீர் உடல் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பெருங்காயம் வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கும். கவனிக்க வேண்டியது, நீண்ட நாட்கள் தொடர்ந்து கால் வலி இருந்து வந்தால் மருத்துவரை கண்டிப்பாக அணுக வேண்டும். பெருங்காயத்திற்கு யாருக்காவது அலர்ஜி இருந்தால் இதை தவிர்க்கவும்.
செல்லங்களா, கொஞ்சம் மஞ்சள் தூளா நல்ல எண்ணெயில கலந்துகிட்டு காலை வலிக்கிற இடத்துல போட்டு பாருமா. இது கால் வலிக்க ரொம்ப நல்லதுங்க. சீக்கிரம் வலி குறைக்கும்.
மஞ்சளுக்கு சூடு, நச்சு தீக்கிற சக்தி இருக்கு. உடம்புல அழற்சி குறையச் செய்யறது. நல்லெண்ணெய் சேரும்போது அது தோலுக்குள்ள நன்றா ஊறி உதிரம் சுழற்சி நல்லா ஆக்குது. இதான் வலி கரைஞ்சு போகுது. மெடிக்கல் புத்தகத்துல கர்க்யூமின்னு சொல்றது நம்ம பாட்டி மொழியிலே மஞ்சள் சூடா அறுவை செய்யும் என்பதுதான். வலி குறையும், வீக்கம் குறையும், ஈரம் போகும். அடுத்த முறை கால் வலிச்சா பாட்டி ரெசிபி ரெடி. மஞ்சள் பிளஸ் நல்லெண்ணெய் ஈக்குவல் டு வீட்டு பெயின் கில்லர்.
நல்லா அரைச்சு, பச்சையான புதினா இலைகளை நல்லா அரைச்சு கால் வலிக்கிற இடத்துல கொஞ்சம் தடிமனா போட்டுக்கோமா. கொஞ்ச நேரம் வச்சா உடம்புக்கே ஜில்லுன்னு ஒரு குளிர்ச்சி வரும். அந்த குளிர்ச்சி தான் காலில் இருக்கிற அந்த மூட்டு வலியையும் சூட்டையும் நிம்மதியா தணிக்குது.
வீட்டில எப்போதும் சமையலறையில் மறைந்து கிடக்கும் பச்சை செடி. சாம்பாரிலோ சட்னியிலோ மட்டுமல்ல, மருத்துவ குணங்களிலும் புதினா முன்னிலை வகிக்கும். பாட்டியின் காலத்தில் மாத்திரை, வலி நிவாரணி போல அதிகம் கைவசம் இல்லை. வீட்டிலிருந்த இயற்கை மூலிகைகள்தான் மருந்தும் பாசமுமாக இருந்தது. புதினாவுக்கு உள்ள இயற்கையான மென்தால் என்ற சத்து உடலுக்கு குளிர்ச்சியையும் வீக்கம் குறைக்கும் தன்மையையும் தருகிறது. நீங்க நெக்ஸ்ட் டைம் காலில் வலி இருந்தாலும் சோர்வு வந்தாலும் பாட்டி மாதிரி புதினா அரைத்து போட்டு பாருங்க. அந்த ஜில்லுன்னு தேகம் ஃபீலிங் உங்க மனசுக்கும் ஒரு ஜென்டல் ஹக் மாதிரி இருக்கும்.
இஞ்சி துருவின தண்ணில கொதிச்சு குடிச்சா உடம்பு வலியும் கால் வலியும் தாண்டிக்கும். கால் வலி இருக்கா? இது சூப்பர் ரெமெடிமா.
இஞ்சி உடம்புக்கு ஒரு நேச்சுரல் ஹீட்டிங் ஏஜென்ட். இதுல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதனால ஜாயிண்ட் பெயின், மசில் பெயின் குறையும். பிளட் சர்க்குலேஷன் வேகமா நடக்கும். அதனால உடம்பு சோர்வு குறையும். இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். சளி, சோர்வு தள்ளும். பாட்டி சொல்றது பழைய காலம் இருந்தே வந்த ஒரு நம்பிக்கை. ஆனா சயின்ஸ்லயும் இதுக்கு சப்போர்ட் இருக்கு. சோ அடுத்த தடவை கால் வலி, உடல் வலி வந்தாலே மருந்து பாக்குறதுக்கு முன்னாடி மருந்து ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சேஞ்ச் பெரிய ரிலீஃப் தரும்.
மாடி காலையிலே கொதிக்க வச்ச வெதுவெதுப்பான தண்ணியில ஒரு எலுமிச்ச பழத்தை கச்சா பிழிஞ்சு கொஞ்சம் கலந்து குடிச்சிடுமா. அதுல இருக்கிற நன்மை உடம்பை கச்சிதமா சுத்தம் பண்ணிடும். இதுதான் கால் வலி வர அந்த உட்புற சூட்டை தணிக்குது. இதை தினமும் செஞ்சுட்டா.
அம்மாடி, காலையிலே எழுந்ததும் ஒரு கப் வெந்நீர்ல எலுமிச்சை பிழிஞ்சு குடிச்சா உடம்பு சுத்தமாகும். அந்த சூடு தண்ணீரே லெமன் சொருகிறது உங்க ரத்தத்துல உள்ள கசப்பெல்லாம் கழுவிடும். கால்வலி, ஆஹா, இதுவே ரொம்ப நல்ல வைத்தியம். நாளும் குடிச்சிட்டே இருந்தா மூட்டுக்களும் நன்றாக வேலை செய்யும், வலி குறையும். பாட்டி சொல்வது, மருந்தும் உடற்பயிற்சியும் சேர்த்தாதான் உடம்ப காப்பாத்திக்க முடியும். அதனால குடிச்சிட்டு ஒரு சின்ன நடை, கொஞ்சம் உடல் செயல், அப்புறம் நாள் முழுக்க ஜோஷ்.
உப்ப நல்லா கரைய வச்சு அந்த தண்ணீர்ல உன் காலத்தை நிமிர்ந்து வச்சிடுமா. கொஞ்ச நேரத்திலே அந்த வெப்பம் உப்போட சக்தி சேர்ந்து கால்ல இருக்கிற அந்த வலி, பிடிப்பு, சோர்வெல்லாம் தளர்ந்து போயிடும்.
ஏன் கல்லுப்பு அவ்வளவு ஸ்பெஷல்? நம்ம வீட்ல சமையலுக்கு யூஸ் பண்ற சாதாரண டேபிள் சால்ட் மாதிரி இல்லாம கல்லுப்புல நிறைய மினரல்ஸ் இருக்கு. மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம்னு பல சத்துக்கள் அதுல அடங்கியிருக்கு. நம்ம கால்ல வலி எடுக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் தசைப்பிடிப்பு, மசில் கிராம்ப்ஸ், இல்லனா வீக்கம், இன்ஃப்ளமேஷன். சுடு தண்ணி நம்ம தசைகளை ரிலாக்ஸ் பண்ணும். இது வெறும் வலிக்கு மட்டும் இல்ல. கல்லுப்புல இருக்கிற மினரல்ஸ் நம்ம கால் சருமத்தை மென்மையாக்கி இறந்த செல்களை நீக்கவும் உதவும். அதனால கொஞ்சம் க்ளோயிங்கா இருக்கும். சுடு தண்ணி தொடும்போது அது இரத்த நாளங்களை விரிவடைய செய்யும், வாசோடைலேஷன். இது இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவும். கல்லுப்பு இதுக்கு துணை புரியும். இந்த சிம்பிள் டிப்ஸ் நம்ம அம்மாச்சி காலத்துல இருந்து வருது. இதுக்கு பின்னாடி இவ்வளவு அறிவியல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமே வலி வந்தா அம்மாச்சியோட இந்த சூப்பர் டிப்ஸ ட்ரை பண்ணி பாருங்க.
இதெல்லாம் வந்து கடுகு எண்ணெயில பூண்டு காய்ச்சினா நம்ம மசாஜ் பண்ணினா ரத்த ஓட்டம் நல்லா வரும். கால் வலி வர காலம் எல்லாம் இதான் மருந்து தெரியுமா?
கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் உடம்புக்கு அப்ளை பண்ணும்போது இதிலுள்ள அல்லைல் ஐசோதயோசயனேட் காம்பவுண்ட் ஸ்கின் சர்ஃபேஸில் பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால மசாஜ் பண்ணும் இடம் வார்ம் ஃபீல் ஆகும்.
இரண்டு, பூண்டு. Anti inflammatory plus pain relief combo. பூண்டுல Alison என்னும் நேச்சுரல் காம்பவுண்ட் இருக்கிறது. இது இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். கோளாறான மசில்ஸ், ஜாயின்ட்ஸ்ல மைல்ட் பெயின் இருந்தால் சூத் பண்ணும். மூன்று, இரண்டையும் சேர்ந்தால் என்ன பயன்? சூடு பிளஸ் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் ஒரே நேரத்துல. இரத்த ஓட்டம் மேம்படும். கால் வலி, மூட்டு வலி, மசில் ஸ்டிஃப்னஸ் குறையும். ஸ்கின் மீது நேச்சுரல் ஆன்டி பாக்டீரியல் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்.
செல்லமே, சூடு தண்ணி ஒத்தடம், அப்புறம் ஐஸ் கட்டி ஒத்தடம் மாத்தி மாத்தி போடு. கால் வலி திரும்ப வர மாட்டேது.
கால் வலி அல்லது மூட்டு வலி என்ன காரணத்திற்காக வந்தாலும் சரியான முறையில் பராமரிப்பது முக்கியம். உடனடி நிவாரணத்திற்கு ஹாட் கம்ப்ரெஸ் மற்றும் கோல்ட் கம்ப்ரெஸ் மாறி மாறி செய்வது பலருக்கு உதவிகரமாக இருக்கிறது. ஏன் இந்த முறை? சூடு ஒத்தடம், ஹாட் கம்ப்ரெஸ் பாதிக்கப்பட்ட பகுதியில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து வலி மற்றும் இறுக்கத்தை குறைக்கிறது. ஐஸ் ஒத்தடம், கோல்ட் கம்ப்ரெஸ் வீக்கம் மற்றும் அழற்சியை குறைத்து வலி சிகிச்சை செய்ய உதவுகிறது. மிகவும் கடுமையான வலி இல்லாதபோது லைட் ஸ்ட்ரெச்சிங் மற்றும் லோ இம்பாக்ட் எக்ஸசைசஸ், உதாரண ankle rotation, calf stretch, quadricep stretch மூலம் மூட்டுகள் உறுதியுடன் இருக்கும். கவனம்: diabetic neuropathy, skin sensitivity, open wound இருந்தால் கம்ப்ரெஸ் செய்யும் முன் மருத்துவரை அணுகவும். நீண்டகால வலி இருந்தால் பிசியோதெரபிஸ்ட் ஆலோசனை பெறுவது நல்லது.
எழுந்திருச்சு அம்மாடி, வெந்தயம் ஊற வச்சு தண்ணி குடிச்ச உடம்பு குளிர்ச்சியாகி கால் வலி திடீர்னு போகும். கால் வலிக்கே பட்டிக்கிட்ட ரசையான டிப்மி.
வெந்தயத்தில் இயற்கையாகவே உடலை குளிர்விக்கும் பண்புகள் உள்ளன. இது நம் உடலில் உள்ள அதிகப்படியான சூட்டை குறைத்து உடலை சீரான வெப்பநிலையில் வைக்க உதவுகிறது. உடல் சூடு குறையும் போதே அது தொடர்பான பல பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். இதுதான் மிக முக்கியமான காரணம். வெந்தயத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எனப்படும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளன. கால் மற்றும் மூட்டு வலிக்கு முக்கிய காரணமே அங்கு ஏற்படும் வீக்கமும் இன்ஃப்ளமேஷனும் தான். வெந்தய நீர் இந்த வீக்கத்தை கட்டுப்படுத்தி வலிக்கு சிறந்த நிவாரணம் அளிக்கிறது. பார்த்தீர்களா, நம் முன்னோர்களின் ஒவ்வொரு எளிய பழக்கத்திற்கு பின்னாலும் ஒரு ஆழமான அறிவியல் காரணம் இருக்கிறது. இனி கால்வலி அல்லது உடல் சூடு என்று உணரும்போது இந்த அற்புதமான வெந்தய நீரை முயற்சி செய்து பாருங்கள்.
ஹலோ செல்லங்களா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே Milk Pocket சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூப்பர் பாட்டி டிப்ஸ் கொண்டு வர்றோம். ஸோ பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ரெடியா இருங்க. பைமா.